கருடன், கருடன்னா கிருஷ்ணன். கிருஷ்ணன் மாலை போட்டிருக்காருன்னா நிச்சயமா இது வைகுண்டத்து மாலை தான். கிருஷ்ணா நேக்கு புரிஞ்செடுத்து இனிமேதான் நேக்கு ஆரம்பமாக போறது பிரைட் ஃபியூச்சர். அதுக்கு அறிகுறி தான் இந்த பூ மாலை.
அபிஷ்டோ, ரொம்ப அலட்டிக்காத. காஞ்ச மாலை ஓட்டு மேல கடந்திருக்கு, காத்துல விழுந்திருக்கு.
இது வைகுண்டத்து மாலை இல்ல?
வைகுண்டத்து மாலை இல்ல, வைதேகி மாலை.
ரோஹிதத்துக்குன்னு வந்தோம், வந்த இடத்துல சுயம்பரம் நடக்கிறது. ஈஸ்வரோ ரட்சது. விஷ்ணு, சாஸ்திரிகள் உட்கார, எழுந்துரு.
இப்படின்னு கை காமிச்சாள்.
போய் பஞ்சபாத்திரம் வாங்கிட்டு வா. பஞ்சபாத்திரம். யானை செவிடனா இருப்பான் போல் இருக்க.
செவிடம் இல்ல, விவரமா கேட்டிருந்தேன். பஞ்ச பாத்திரம்னா என்ன? பஞ்சம்னா அஞ்சு, அஞ்சாறு பாத்திரமா இருக்கும். மாமி இல்ல, மாமிய பாக்குது.
முதல்ல வெளிய விட்டா எங்க வேணாலும் பூந்துடுவேல் போல இருக்க.
I am Brahmin, அதுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாளே.
அப்ப நாங்கெல்லாம் யாரு?
நீங்களும் பிராமணால் தான், ஆனா நாங்க புரோகிதம் பண்ண வந்த பிராமணாள்.
சரி, இப்ப என்ன வேணும்?
பஞ்சபாத்திரம்
பஞ்ச பாத்திரம்னா இவ்வளவுண்டு, அதுக்கு கை என்ன?
இவ்வளவு உண்டுன்னு நேக்கு கூட தெரியும். ஆனா எங்களை மாதிரி புரோகிதம் பண்ண வந்த பிராமணால் எல்லாம் அடுத்த கிட்ட கை நீட்டுச்ச ரொம்ப பவ்யமா இப்படித்தான் நீட்டணும். அதான் முறை. That is our rules.
Beg your pardon? Please give me a list of your rules and regulations.
No nothing. பஞ்சபாத்திரம், that's all. பஞ்சபாத்திரம்
போய் தூபக்கால் வாங்கிட்டு வா.
எத்தனை கால்?
நீ பிராமணன் தானே, தூபக்கால்னா எத்தனை கால்னு கேக்குற?
தூபக்காலா? <laughs> ஏங்கானோ ஒரு பிராமணனுக்கு தூபக்கால் என்னன்னு தெரியாம இருக்குமா? நீ சொல்றச்சே கரெக்டா சொல்றது இல்ல, அப்புறம் சிடு சிடுன்னு விழுறல. தூபக்கால், தூபக்கால், தூபக்கால். வர வர நம்ம பிராமின் கல்ச்சர் டூ மச்சா ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு. அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நேத்து கூட ஒரு 4-5 இடத்துக்கு புரோகிதம் பண்ண போயிருந்தேன். அங்க அந்த ஆத்துல உன் வயசு குழந்தைகள்லாம் இருந்தா பஞ்சபாத்திரம் கொடுன்னு கேட்டேன், யாருக்கும் தெரியல. திரு திருன்னு முடிக்கிறா.
அறுக்காதே, விஷயத்துக்கு வாங்கோ.
தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறியோன்னு. எங்க தூபக்கால டக்குன்னு எடுத்து கொடு பாப்போம்.
வாத்தியார் சொல்றச்சே நான் எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட இந்த டெஸ்டிங் எல்லாம் வேண்டாம். தூபக்கால் கரெக்ட்?
10% கரெக்ட். சமத்துவம். இந்தாங்க, கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேன். பாத்தாளா? வேற என்ன வேணும்?
கோமியம் கோமியம் கோமியம், புரியுதா?
சரி சரி சரி, ரெண்டு விஷயத்துல தப்பிச்சிட்டேன். இப்ப கோமியம்னு புதுசா ஒண்ணு சொல்லி குழப்பிட்டாரே. கோமியம்னா என்ன? எக்ஸ்கியூஸ் மீ, கோமியம் வேணும். இல்ல அடிக்கடி தொல்லை கொடுக்குறேன்னு புரியுறது. இந்த கோமியம் தான் லாஸ்ட். கொடுங்க.
அம்மா மறந்துட்டா போல இருக்கு, நான் ஏற்கனவே தேடிட்டேன். பின்னாடி லக்ஷ்மி இருப்பா, போய் பாருங்க.
இதோ பாருங்க, அம்மா லட்சுமி வாலாம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த கோமிய விஷயத்துல மட்டும் நீங்களே ஹெல்ப் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும்.
ரொம்ப டூ மச்சா போறேன். லக்ஷ்மி இருக்காரு நான் சொன்னேனோ இல்லையோ?
கோமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது? கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ? ஏமா நீங்க தானே லக்ஷ்மி?
இல்லைங்க, காமாட்சி.
ஓ, காமாட்சியோ? லக்ஷ்மி யாரு?
என்ன சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட மாட்டேன்னா இப்ப பக்கா புரோகிதரா வந்து நிக்கிற, டபுள் அமௌண்ட் கிடைக்கும்னா?
தப்புதான். உங்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா போச்சு. வேற வழி இல்லாம போட்டேன். தயவு செஞ்சு காமிச்சு கொடுத்துறாதீங்க.
உன்ன நான் காமிச்சு கொடுக்கறது அப்புறம் என்ன நீ காமிச்சு கொடுத்துறாத.
நானா? ஏன்
House owner mister Srinivas Sastry இருக்காரு, அவர் எங்க அக்ரஹாரத்துக்கே லீடர். கண்ட பசங்களுக்கு சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட்டது தெரிஞ்சது என்னை சுட்டே கொன்னுடுவார்.
இந்த ஃப்ராடு ஃப்ராடு அப்போ சரியா போச்சு. நமக்குள்ள ஒரு ஒத்துமை ஆயிருவோம். ஓகே
ஓகே சரி, இப்பத்தானே ஒரு பெரிய ஆபத்திலே மாட்டிக்கிட்டு இருக்க.
என்ன ஆபத்து?
சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு தடவை இதே வீட்டுல இதே மாதிரி கணபதி ஹோமம் நடந்த போது ஒருத்தன் உச்சரிப்பு தவறா சொன்னதுக்காக எங்க சாஸ்திரி நெருப்பள்ளி தலையில கொட்டிட்டாரு. இன்னொருத்தன் மந்திரம் சொல்லாம இருந்ததுக்காக சவுக்கு எடுத்து புடிச்சிட்டாரு. நீ எப்படி நெருப்பா இல்ல சவுக்கா?
ஆஹா, அற்புதம்! இப்படி ஒரு பக்குவமான பாயசத்தை நான் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லையே. அடேங்கப்பா, வடைன்னா இதெல்லாவா ஒரு பதமான வடை? ஆமா, இதெல்லாம் யார் செஞ்சா?
யாரா? வா சொல்றேன்.
தந்தையில மீன் வாங்கி குறவ சலசலன்னு குழம்பு வச்சு கொத்து மல்லி பத்தலன்னு குட்டி குத்துராடி டப்பாங்குத்து, குட்டி குத்துராடி டப்பாங்குத்து.
என்ன வாங்கி குழம்பு வச்சு குட்டி என்ன குத்துனா? டப்பம் குத்தா?
பக்கா லோக்கல் பாஷை மாதிரி தெரியறதே.
கரெக்ட். நேக்கு கொஞ்சம் கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தி. வர்ற வழியில சேரி ஒண்ணும் அவ பாடிட்டு இருந்தா, டியூன் கேட்சியா இருந்தது, சட்டுன்னு பிக்கப் பண்ணணுட்டேன்.
இருங்க இருங்கோ, இந்த மீச கூட அங்கதான் பிக்கப் பண்ணேளா?
மீச
நேத்தி வரைக்கும் தீட்சையோட இருந்தேன், என்னமோ விரதம் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னமோ மம்மட்டியா மாதிரி மீச வச்சுட்டு வந்திருக்கேன். இது என்ன பிராமண லட்சணமா?
ஏன் பாரதியார் கூட இதை விட பெரிய மீச வச்சுட்டு இருந்தார். அவரும் நம்மால் தானே. நான் கொஞ்சம் பாரதியார் டைப்.
இருங்கோன்னு இதெல்லாம் என்ன?
சுயம்பாகம், தனி சமையல்.
ஓஹோ, இன்னைக்கு நாள் அவ்வளவா நன்னா இல்ல, முழுக்க மரண யோகம். இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்க ஆத்துல சாப்பிடுவாங்க.
மன்னிக்கணும், நேத்து வரைக்கும் வேலை வெட்டி இல்ல, எங்க வேணாலும் சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு ஜாப் கிடைச்சு கொடுத்து இனிமே நானே சமைச்சுக்கிறதா கௌரவம். இதாவா?
ஆமா, இப்ப என்னன்றப்பா?
ஐயோ, என்னது ஐயர் பிள்ளையா நீ? என்னை விட மட்டமான பாஷை பேசுறிய.
ஆமா, இப்ப எங்க ஆத்துல சாப்பிட வரல, இன்னும் என்னென்னமோ வரும்.
என்னென்னலாமோ வரும்.
கோபால், பாப்பா இவ்வளவு தூரம் பிரியமா சாப்பிட கூப்பிடுதுன்னா லேட் பண்ணலாமோ? சுட சுட சாப்பிடு. மங்களம்.
பாத்தியா, பெரிய மனுஷன் எவ்வளவு கரெக்டா சொல்லிட்டு போறார்.
யார் அவரா பெரிய மனுஷன்? நீ என்ன சாப்பிட கூப்பிட்டதோட சரி, தப்பி தவறி கூட அவரை கூப்பிட்டாத.
யோ இரு இரு, சமையலா பண்ண போற?
என்ன
ஒண்ணு இல்ல, நீங்க சமையல் பண்ணுங்க பாக்கலாம்.
ஆம்பளை குளிக்கிறச்சே பார்த்தாலும் பார்க்கலாம், ஆனா சமைக்கிறச்சே பார்த்தா மகா தோஷம்.
யாருக்கு?
சமைக்கிறவாளுக்கு.
இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணுங்கிறேன்?
உன் ஆத்துக்கு போ.
ஏன் ஆத்துக்கா? அப்ப இது யாரோட? குத்தகைக்கு எடுத்தாளா இல்ல விலைக்கு வாங்கிட்டாளா?
ஓசல் குடி வந்தாலே இலக்காரமா தான் பாப்பேன். அடுத்த மாசம் வாடகை கொடுத்துட்டு அப்புறமா நான் பேசிக்கிறேன்.
யோ திருட்டு முண்டோ, எல்லாம் பார்த்தாச்சு, ஒண்ணும் மறைக்க முடியாது. கதவை தர. எந்த ஏயா தனி சமையல்ல கௌரவமா சொல்லிட்டு பாத்திர பண்டமல்ல அலம்பரதா பாவனா காமிச்சிட்டு கோயில் பிரசாதமா தின்னுட்டு இருக்க?
கோயில் பிரசாதம் இல்ல, நான் காலம்பரமே செஞ்சு வச்சுட்டு போனது.
எது புளியோதரையும் சக்கரை பொங்கலுமா? உண்மையை சொல்லு, கோயில்ல இருந்தாரு திருட.
கோயிலோடது அது வாஸ்தவம் தான், ஆனா திருடல. கோயிலுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான பெரிய மனுஷர் வந்தார். 10 பரதேசிகளுக்கு அன்னதானம் செய்யணும்னு சொல்லி சக்கரை பொங்கலும் புளியோதரையும் செய்ய சொன்னார். 10 பரதேசிகள் கிடைக்கல, 9 பேர் தான் கிடைச்சா. அதனால நான் உன்னை எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படின்னா நீயும் பரதேசி ஆயிட்டேன்னு சொல்லு.
சொந்த ஆத்தையும் ஊரையும் விட்டுட்டு வந்தா எல்லா பிரம்மச்சாரிகளுமே பரதேசிகள் மாறதான்.
மரியாதையும் பொங்கலும் புளியோதரையும் வெளியே வச்சுட்டு நீயே போய் சமைச்சு சாப்பிட்டுக்க போ.
ஏன், எதுக்கு?
கோபால்,
ஐயோ அம்மா,
ஏய், எதுக்குள்ள போன? வெளிய வா.
முடியாது, நான் உள்ள இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லாத.
நானே உங்க அம்மா கிட்ட நீ உள்ள இருக்கேன்னு சொல்ல போறேன்.
சொல்லிக்கோ, எனக்கு ஒண்ணு இல்ல, நீதான் உள்ள கூப்பிட்டேனுவ, அப்புறம் ஓ எழுபதா எழுவா.
என்ன கோபால், சமையல்லாம் ஆயிடுதா?
ஏதோ அரைகுறை ஆயின்னு இருக்கு மாமி.
ஆமா, என் பொண்ணு இந்த பக்கம் வந்தாளோ?
உங்களுக்கு பொண்ணு இருக்கா மாமி? எவ்வளவு, ஒரு 3 வயசு இருக்குமா?
ஐயோ, 20 வயசு ஆறுதுடா.
நம்பவே முடியல மாமி, உங்களை பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது.
அப்படியா தெரியுது? ஆமா, என்ன சமையல் பண்ண?
வெறும் வத்த குழம்பு மாமி.
என்னமோ கோபால், எங்க ஆத்துல வத்த குழம்பு பண்ணா எனக்கு பிடிக்கிறதே இல்ல. எங்க நீ வச்சதை கொஞ்சம் கூட சாப்பிட்டு பாப்போம்.
அது மாமி, நான் ஆஞ்சநேயர் விரதத்துல இருக்கேன், அதனால நான் செஞ்சதை வந்து பொம்மநாட்டிகள் கொடுக்கப்படாது.
ஐயோ, நோக்கம் நான் வடை பாயசம் எல்லாம் எடுத்துட்டு வந்தேனே, பரவாயில்ல.
இருங்க இருங்க, அது ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியோட பக்தன், அதனால சீதை எது கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். ஆஞ்சநேயர் தான் திருப்பி சீதை கொடுக்கப்படாது. கொடுங்க.
உள்ளவா?
இருங்க இருங்க, எங்க உள்ள?
ஐயோ, வாசப்படியில நின்னுண்டு வாங்கவும் கூடாது குடுக்கவும் கூடாது.
நீங்க அப்படியே இருங்கோ, நானே படி தாண்டி வந்துடுறேன். நடங்கோ, கொடுங்க. மாமி கை நீட்டுங்க, கையை நீட்டுங்க சொல்றேன்.
எதுக்கு? என்ன கோபால்,
ஒண்ணு இல்ல, கண்ணுல ஊத்திட்டேன். அடடா, என்ன வடை, என்ன பாயசம்,
அவ்வளவு டேஸ்டாவா இருக்கு?
டேஸ்டாவா? இனிமே நேக்கு வடை பாயசம்னா மாமி ஞாபகம் தான் வரும்.
இல்ல, என் பொண்ணு.
பொண்ணா? நீங்க செய்யலையா? உங்க பொண்ணா செஞ்சது?
நான் தான் செஞ்சேன். என் பொண்ணு கூட உன்ன மாதிரி தான் சொன்னா, அத நினைச்சேன்.
வெறும் 90 பைசா. காலங்காத்தால ஒரே ஒரு காப்பியா? மீதி 10 பைசா பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டான். போயா. 975. Very good. Henry Sanders வட்டி கடைக்கு போனா 40 ரூபா, என்கிட்ட 30 ரூபா தான். 10 ரூபாய்க்கு தின்னு இருக்க, இந்தா 20 ரூபா புடி.
சார், நான் செகண்ட் ஹேண்ட் அந்த வாட்ச் வாங்கும் போது 80 ரூபாய் சார்.
பணத்தை புடி முதல்ல.
அது இல்ல சார், இல்ல சார், நான் என்ன
முதல்ல பணத்தை புடியும். ஓய், பட்டணத்துக்கு புறப்பட்டு வந்துட்டானுங்க.
யோ கையடியா, தயவு செய்து என் ஹிஸ்டரி என்னன்னு கேளுங்க சார்.
ஹிஸ்டரியா?
ஆமா சார், அது ஒரு பெரிய கண்ணீர் கதை சார்.
கண்ணீர் கதை? கண்ணீர் கதை எத்தனை கண்ணீர் கதை நான் காமிக்கிறேன் பாரு உனக்கு. சூப்பர், இத்தனை கண்ணீர் கதை. என்ன சொல்ல போற நீ? MBA படிச்சிருக்கேன், மெட்ராஸுக்கு வந்தேன், வேலை கிடைக்கல, பசி, கண்ணு கட்டுறது, கால் அடைக்கிறது தானே. போ, எங்கேயாவது போய் பத்திரிகையில சுயசரிதை எழுது. வந்து சேர்ந்தீங்க பார்.
மிச்சம் ஏதாவது வருமா சார்?
அடுப்புல வெந்நீர் இருக்கு, அதான் வரும்.
ரொம்ப நல்லது.
இன்னனே வேடிக்கை போயா.
ஏ பசங்களா, நாளை ஆறுது, சீக்கிரம் வாங்கடா. மலமல வாங்கோ.
மசூதி தெருவுக்கு போகணும், எட்டனா கொடுங்க.
மசூதி தெருவுக்கா? நோக்க அறிவு இருக்காடா? இந்த வேஷத்துல போனா வியாபாரம் நடக்குமோ? கூடல கழட்டு, பட்டை அழி, உள்ள போய் லுங்கி இருக்க எடுத்து கட்டிக்கோ. முஸ்லீம் குல்லா இருக்கு, அதையும் அப்படியே எடுத்து போட்டுக்கோ.
கரெக்டா?
குட். இரு இரு, உன் பேரு இப்ப அப்துல் காதர். மசூதி தெருவுல யார பார்த்தாலும் சலாம் இலக்கம் சலாம் இலக்கம் போடணும். அவ நீ நம்ம ஆளு நினைச்சுண்டு அலமோதிட்டு வாங்குவான். புறப்படு. நோக்கு எந்த ஏரியாடா?
Church park.
உண்டோ சர்ச்சு பார்க்கு குல்லா இருக்குடா. சிலுவைய போடு. சிலுவையோட உன்னை பார்த்தா எல்லாரும் இவன் நம்ம ஆளு அப்படின்னு நினைச்சுண்டு அள்ளிடுவாங்க. புறப்படு.
சாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம். சார் யாரு?
சார் நம்பிக்கை மெட்ராஸில் பெரிய ஹீரோவா ஆளான்னு வந்திருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன், வேலை எதுவும் கிடைக்கல. பையன் பட்டாணி சுண்டல் விற்கிற வியாபாரம்னா பரவாயில்லையான்னு கேட்டான். அதான் கௌரவம் பார்க்காம சரின்னு வந்திருக்கேன்.
Good good. உங்க மாதிரி டிகிரி வாங்கினவெல்லாம் கௌரவம் பார்க்காம இப்படி இறங்கி வந்தா தான் நாட்டுல வேலையில்லா திண்டாட்டமே போகும். அம்மா, சென்ட்ரல்ல உத்தியோகம் வேணுமா, ஸ்டேட்ல உத்தியோகம் வேணுமா?
சென்ட்ரல்னா ஸ்டேட்னா
சாஸ்திரி பவன் கோட்டை இது ரெண்டு இடத்துல எங்க விற்க போறீங்கன்னு கேக்குறாரு.
என்ன விற்கிறது?
சுண்டல்.
சென்ட்ரல் ஸ்டேட் எதா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க அபிப்பிராயம்.
நீ பிஏ படிச்சதுனால ஓரளவுக்கு பட்ட இங்கிலீஷ்லாம் வரும்னு நினைக்கிறேன். அதனால நீ சாஸ்திரி பவனுக்கு போறதே பெட்டர். நீ என்ன பண்ற, நேரா மயிலாப்பூர் குளத்துக்கு போ, ஒரு குளியல் போடு, என்ன மாதிரி விபூதி இட்டுக்கோ, பேஷா ஒரு பூணிலையும் போட்டுட்டு வா.
பூணூல் போட்டுக்கிறதா?
ஆமா, சுண்டல் வடை முறுக்கு எல்லாம் கைப்பக்குவமா செய்யற பச்சனங்கள். பிராமணால்னாலே சுத்தபத்தமா இருப்பான்னு ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நீ பூணூல் போட்டா தானே மத்தவா வாங்குவா.
இல்ல சார், நான் வேற ஜாதிக்காரன். நான் பூணூல் போட்டா ரொம்ப தப்பாயிரும். எனக்கு வேணா வேற ஏதாவது ஏரியா கொடுங்களேன்.
நோ நோ நோ, இதெல்லாம் வியாபார தந்திரம். ஒரு நாளைக்கு பூணூலும் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு சிலுவையும் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு குல்லாவும் போட்டுக்கணும். ஓகே.
என்னங்க ஒன்னும் பதில் சொல்லாமே போறீங்க?
பெரிய மனுஷன்னு சொல்லி கூப்பிட்டு வந்த பக்கா ஃப்ராடா இருப்பாரு போல இருக்கு.
என்னது பிராடா?
அதுக்கும் தெரிஞ்சுட்டார் போல இருக்கே.
அரஞ்சன பல்லுக்கள் எல்லாம் உருந்து போயிடும். குதிரைக்கு ஏதோ காஞ்சதுன்னா கொள்ளு வேண்டாம் புல்லே போதும்னு சொல்லுமா. 4 நாளைக்கு சோறு இல்லாம சிங்கி அடிச்சா தானே திரும்பி வர்றான்.